அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த சமத்துவம். மக்களை அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இரட்சகன் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. அரபு மொழி பேசுகின்ற எவருக்கும் அரபு மொழி பேசாத எவரையும் விட எந்த சிறப்பும் கிடையாது. சிகப்பாக இருக்கின்ற எவரும் கருப்பாக இருப்பவரை விட சிறந்தவராக மாட்டார். கருப்பாக இருக்கின்ற எவரும் சிகப்பாக இருப்பவரை விட சிறந்தவராக மாட்டார். ஆனாலும் அல்லாஹுவை பயப்படுவதுதான் சிறப்பை தீர்மானிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனம் செய்தார்கள். இந்த செய்தி அஸ்-ஸஹீஹ் முஸ்னத் என்ற நூலிலே ஒன்று ஐந்து இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனது தாய்மொழி அரபு மொழியாக இருந்தும் தமது மொழிக்கு கூட எந்த சிறப்பும் கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக சமத்துவத்தை போதித்தார்கள். உலகிற்கான பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதாக பலர் வருகை தந்தது உண்டு. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்ததா என்றால் அது கேள்வியாகவே இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் ஒருவர் வாழ்ந்தார், தலைமைத்துவத்துக்கே இலக்கணமாக வாழ்ந்தார். உலகத்தில் மிகச்சிறந்த வாழ்வியல் முறைகளை போதித்தார். வார்த்தைகளாக மட்டுமே பார்க்கப்பட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி மக்களுக்கு வாழ்க்கையை எளிமையாக்கினார். தீர்வுகளே கிடையாது என்று கைவிடப்பட்ட பல்வேறு மக்கள் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுகளை வழங்கினார். மாற்றவே முடியாது என்று கூறி மக்கள் இருந்த காலகட்டத்தில் அந்த மக்களை மனமாற்றம் செய்த ஒரு மிகப்பெரிய காரியத்தை இயற்றி காட்டினார்கள். சொல்வதை மட்டுமே செய்து கொண்டிருக்கும் மற்றவர்களுக்கு மத்தியில் தாம் சொல்லாததையும் இந்த உலகத்திற்கு செய்து காட்டி வாழ்வியல் நெறியாக தந்தார்கள்.
அவர் ஒரு சிறந்த தலைவர், மிகச்சிறந்த முன்மாதிரி மனிதர். அவர்தாம் வார்த்தைகளை வாழ்க்கையாக்கிய தூதர் என்பதை நாம் இந்த கட்டத்திலே நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அவனுடைய வேதமறை குர்ஆனிலே ஒரு செய்தியை தெளிவுபடுத்த முற்படுகிறான். அப்படி முற்படுகின்ற போது அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நம்பிக்கையாளர்கள் மீது மெய்யாகவே அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். அவர்களுக்காக ஒரு தூதரை, அதுவும் அவர்களிலிருந்தே அனுப்பினான். அவர்களுக்கு அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைக்கிறார். மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்பாக பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருந்தனர். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி அறுபத்தி நான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சர்வதேச அளவில் இன்றைய நாள் வரை கேள்விக்குறியாக இருக்கும் ஒரு அம்சம் இருக்குமேயானால் அது சமத்துவம், சம உரிமைதான். சர்வதேச அளவில் இனத்தால், நிறத்தால், மொழியால் வேற்றுமை பாராட்டி பாகுபாட்டுடன் நடத்தப்படுகின்ற அவலங்களுக்கு எதிரான கோஷங்கள் இந்த வையகத்தில் நீண்ட நெடுங்காலமாகவே முன்வைக்கப்படுகின்றன. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கடைபிடிக்கப்பட்டு தீண்டத்தகாதவர்களாக நடத்தப்படுகின்ற அவலங்களை எதிர்த்து பன்னெடுங்காலமாகவே பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுதான் வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு சட்டங்களை இயற்றி அது செய்து விடுவோம், இது செய்து விடுவோம் என்றெல்லாம் சொல்ல முடிகிறதே தவிர தீண்டாமையை ஒழித்து பாகுபாட்டை அழித்து சமத்துவத்தை, சம உரிமையை நிலைநாட்டுகின்ற அளவுக்கு யாருடைய செயல்பாடுகளும் முழுமையாக அமையப்பெறவில்லை. அன்றைய அரபுலக மக்கள் குலப்பெருமையாலும் இனபேதத்தாலும் நிறவெறியாலும் மொழி பாகுபாட்டாலும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டும் தலைமுறைக்கும் பகைமையை வளர்த்து கொண்டும் அப்படி வளர்த்து பழிதீர்த்து கொண்டும் இருந்த காலகட்டத்தில்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெறுகிறார்கள். இன, நிற, மொழி ரீதியான பாகுபாடு, பேதம் ஆகியவற்றின் வீரியத்தை, அதன் விபரீதத்தை அல்லாஹுவின் அழகிய வழிகாட்டலோடு அங்குலம் அங்குலமாக தெளிவுபடுத்தினார்கள். மனிதன் தன்னுடைய சக மனிதன் ஒருவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இருந்தும் பிற மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் உட்பட ஏனைய விஷயங்களையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே அரபு நாட்டு மண்ணிலே தெளிவாக எடுத்துரைத்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சமத்துவத்தையும் சமாதானத்தையும் பேணக்கூடிய மக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.